நண்பர்களே, இப்பொழுது புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுக்கா அரியமரக்காடு என்கின்ற கிராமத்திலேருந்து இளைஞர்கள் சில பேர் தகவல் கொடுத்துருந்தாங்க. வீட்டுக்கு அருகாமையில் வந்து ஒரு பெரிய பாம்பு இருக்குது அப்படின்னு சொல்லி. அந்த பாம்பை இப்போ பிடிக்க வந்தோம், பிடிச்சிட்டு வந்தோம். பிடிச்சி கொண்டாந்து பாருங்கள், இந்த வனப்பகுதிக்குள்ளே கொண்டாந்து விடுறோம். இந்த பக்கம் அதிக நடமாட்டம் இருக்க மாட்டாங்க, மனித நடமாட்டம். இது சாரை பாம்பு. மிகவும் வேகமாக செல்லக்கூடிய, மின்னல் வேகத்தில் போகும் இந்த பாம்பு. இப்போ அந்த பாம்பை பிடிச்சி கொண்டாந்து இப்போ அந்த காட்டுக்குள்ளே விடுறோம். எந்த பாம்பையும் அடித்து கொன்றாதீங்க. மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, பாம்பு பிடிக்கிறதுக்காக காசு வாங்குறாங்க அப்படி இப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ சொல்கிறேன், எதுக்கு நான் இது வரைக்கும் எங்கேயும் காசு வாங்கினது கிடையாது, நம்ம காசு வாங்குறதும் கிடையாது. அதனால் பாம்புகளை அடித்து கொன்றாதீங்க. இது மாதிரி தகவல், அதாவது தீயணைப்புத்துறைக்கு இல்லைன்னா வனத்துறைக்கு தகவல் கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து பிடிச்சிட்டு போயிடுவாங்க. இல்லை பாம்பு பிடி வீரர்களுக்கு கொடுங்க. இது மாதிரி பாம்புகள் காப்பாற்றப்படணும். எவ்வளோ பெரிய பாம்பு பாருங்கள், மிக அழகாக இருக்குது. மூர்க்கத்தனமான பாம்பு இது. சேட்டை பிடிச்சவன், பயங்கரமான சேட்டை பிடிச்சவன். எங்கே பொட்டலுக்கு போகிறாப்புல.